அன்பு நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சீலிங் ஃபேனை வந்து கோர் வந்து கண்டினியூட்டி இல்லை, அதை வந்து என்ன பிரச்சனைன்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த கோரில் பார்த்திங்கன்னா நம்ம 3 டெர்மினல் இருக்கும். ஒன்று காமன், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டி லைனு, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் லைனில் இருக்கும். இது வந்து ரன்னிங் லைனில் இருக்கிற இந்த கருப்பு லைன் வேலை செய்யலை. இப்போ இது எப்படி வேலை செய்யலை, எங்கே கட் ஆகிருக்குன்றதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ அடுத்து ஒரு நண்பரும் இதை பற்றி கேட்டிருந்தார். லைன் கட் ஆகிடுச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது, இது எப்படி ஜாயிண்ட் போடுறதுன்றதை பற்றியும் கேட்டிருந்தார். இப்போ இந்த வீடியோவை பார்த்து அவர் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து எந்த இடத்துல கட் ஆகிருக்கிறத கண்டுபிடிக்கலாம். அடுத்து ஜாயிண்ட் எப்படி போடுறதுன்றதையும் பார்த்துக்கலாம். அடுத்து ஒவ்வொரு கம்பெனியும் வந்து ஒவ்வொரு கலரில் இந்த லீடு ஒயரை வந்து போட்டுருவாங்க. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு கலர் மாற்றி போட்டுருவாங்க. ஒரு சிலதில் மட்டும் கரெக்டாக இந்த மாதிரி காம்பினேஷனில் வரும். சிவப்பு, மஞ்சள், கருப்புங்கிற மாதிரி வரும். சிவப்பு ரன்னிங்கில் இது வந்து பார்த்திங்கன்னா காமனில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸ்டார்டிங் காயிலுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் ஒயரை கொடுத்துருக்காங்க. ரன்னிங் காயிலுக்கு பார்த்திங்கன்னா இதுக்கு பார்த்திங்கன்னா ரன்னிங் காயிலில் இது கருப்பு லைனை கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, கருப்பு கொடுத்துருக்காங்க. மஞ்சள் வந்து ஸ்டார்டிங்கில் கொடுத்துட்ருக்காங்க. காமனாக சிவப்பு பண்ணிட்டாங்க. ஒரு சில கம்பெனியில் நீல கலர், ப்ளூ கலர் வந்துடும். இந்த மஞ்சளுக்கு பதிலாக ப்ளூ வந்துடும். அது மாதிரி கலர் அவங்க விருப்பத்துக்கு மாற்றி வச்சுப்பாங்க. எப்படி பண்ணியிருந்தாலும் ஏதாவது ஒரு ஒயரை காமன் பண்ணியிருப்பாங்க. அது வந்து என்ன வேணும், நம்ம எந்த கலர் ஒயர்ஸ்னு அதை கண்டுபிடிச்சிக்கணும். இப்போ ரெண்டு ஒயரையும் ஸ்டார்டிங்கில் ஒரு ஒயரையும் ரன்னிங்கில் ஒரு ஒயரையும் வச்சு ஒன்றா இணைச்சி அது ஒரு காமனாக பண்ணிவிடுவாங்க. அடுத்து ரன்னிங்க்கு ஒரு கலரை யூஸ் பண்ணிக்கோங்க, ஸ்டார்டிங்கில் ஒரு கலரை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கருப்பு வந்து ரன்னிங்கில் இருக்குது, ஸ்டார்டிங்கில் மஞ்சள் இருக்குது, காமனாக வந்து சிவப்பு பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, காமனாக பண்ணியிருக்காங்க இல்லையா, இதுலேருந்து என்ன பண்ணுறோம், சீரிஸ் ஒயரை ஒரு லைனை இணைச்சிக்கிறோம். இணைச்சிக்கிட்டு அடுத்தது காமன் வந்து இந்த இடத்துல இருக்குது. இப்போ இதுலேருந்து ஒரு பாதி காயில், அதாவது ஒரு இது வந்து 14 காடி, 14 காடினா 7 சுருள் வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், 7வது சுருளில் பிளேடால் லேசாக வந்து சுரண்டிக்கிறோம். சும்மா லைட்டாக, அதாவது லேசாக எனாமல் போகிற அளவுக்கு தான் லேசாக லைட்டாக துடைச்சா போதும். சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு மணி என்ன பண்ணுறோன்னா நம்ம இது வந்து காமனாக இருக்கிற வயலில் ஜாயின் பண்ணிக்கிறோம். ஜாயின் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோன்னா, இன்னொரு மணியை வந்து நம்ம இந்த இடத்துல தீர்த்தணும் இல்லையா, எனாமலை நீக்கணும் பாருங்கள். இந்த இடத்துல வந்து வச்சு பார்த்துங்க. செக் பண்ணிங்கன்னா இப்போ இது வந்து கண்டினியூட்டி இருக்குதுன்னா அடுத்து இந்த பக்கம் எங்கேயாவது கட்டிருக்கலாம். அப்போ என்ன பண்ணுறோன்னா, அந்த பாதியை விட்டுட்டு இந்த பாதியிலேருந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இதுக்கு இதுலேருந்து கருப்புலேருந்து இந்த பாதி வரைக்கும் வருது இல்லையா, இதுக்கும் இதுக்கும் அந்த இடத்துக்கும் இந்த பாதிக்கும் இடையில வந்து ஒரு முக்கால் பகுதியில் லேசாக வந்து சுத்தம் பண்ணிக்கிறீங்க. இப்போ இது வந்து லைட்டாக வந்து எனாமலை நீக்கிட்டு இந்த இடத்துல இருந்து நம்ம இப்போ இங்கே இதை செக் பண்ணோம் இல்லையா, சீரீஸை. அடுத்து இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வந்து சீரீஸை ஒன்று வச்சு பார்த்துங்க. லேசாக சுத்தம் பண்ணிட்டு இப்போ இதுக்கு இதுக்கு இடையில கரெக்டாக இருக்குதா, கண்டினியூட்டி வருதான்றதை பார்த்துங்க. கண்டினியூட்டி வந்ததுன்னா அதுக்கப்புறம் இந்த கருப்பு ஒயர் இல்லையா, நம்ம ரன்னிங் கொடுத்துருந்தோம் பாருங்க, இதுலேருந்து இதுக்குள்ளே கட்டு இருக்குன்னு அர்த்தம். கண்டினியூட்டி வரலன்னா அப்போ இதுலேருந்து இதுக்குள்ளே கட்டு இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ இங்கே இதுலேருந்து இதுக்குள்ளே கட்டு இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ இதுலேருந்து வந்து கண்டினியூட்டி கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துடும். சிவப்பு கலர்லேருந்து கொடுத்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்துடும், இந்த பாதி வரைக்கும் வந்துடும். இப்போ இதுக்கு இடையில கட்டு இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த இடத்துல தான் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ இந்த பாதியோட இதோட சீவி எடுத்தோம் இல்லையா, நம்ம வந்து என்ன இந்த இடத்துல எனாமலை நீக்கிட்டு நம்ம இதுலேருந்து இது வரைக்கும் வச்சு பார்த்தா வரலை. ஆனால் இதில் நம்ம பிளாக் ஒயர் இல்லையா, கருப்பு ஒயர், அதில் வச்சிங்கன்னா வரும். இதுலேருந்து அந்த பக்கம் சிவப்பு ஒயருக்கு வச்சிங்கன்னா காமனாக பண்ணி அந்த ஒயருக்கு வரும். இப்போ இதுக்கு இடையில கட்டுருக்குன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த இடத்துல எப்படியாவது ஒரு இடத்துல நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்துக்குவோம். திரும்ப இதில் வச்சு பார்த்திங்கன்னா வருது. ஆனால் இதுலேருந்து வச்சிங்கன்னா வரலை. இப்போ இதுக்கு இடையில எப்படியாவது கட்டிருக்கும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதையும் சீவிட்டு இந்த இடத்துலையும் வந்து எனாமலை நீக்கிடுங்க. நீக்கிட்டு ரெண்டு இடத்துலையும் நம்ம ரெண்டு பக்கமும் இப்படி வச்சு பார்த்திங்கன்னா வராது. அதுவே இந்த பக்கத்துலேருந்து வச்சு பார்த்திங்கன்னா அந்த சிவப்புக்கு கண்டினியூட்டி வரும். ரெண்டு ஒயர் அப்படி வச்சு பார்க்குறீங்க, இதுலேருந்து அதுக்கு வச்சிங்கன்னா கண்டினியூட்டி வரும். இதுலேருந்து நம்ம இந்த பக்கத்துக்கு கருப்பில் வச்சு பார்த்திங்கன்னா ரன்னிங் காயில் ஒயர் இல்லையா, அதில் வச்சு பார்த்திங்கன்னா வரும். இப்போ இதுக்கு இதுக்கு இடையில தான் கட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த கட்டு இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா இதையும் சுத்தம் பண்ணிட்டு இதையும் சுத்தம் பண்ணிட்டு சால்ட்ரிங் லெவலுக்கு, அதாவது காப்பர் ஒயரை வச்சு என்ன பண்ணுறீங்க, இந்த ரப்பர் சிலிவை நீக்கிடுங்க. காப்பர் ஒயரை வச்சு இதுக்கும் இதுக்கும் வச்சு பற்ற வச்சிடுறீங்க, சால்ட்ரிங் பண்ணிவிடுங்க. இல்லை காப்பர் இந்த வந்து நம்ம வந்து வைண்டிங் ஒயர் இருக்கு இல்லையா, அதையே எடுத்து கூட பற்ற வச்சிடலாம். சால்ட்ரிங் பண்ணிவிட்டு நம்ம எந்தெந்த இடம் தீர்த்துறோம் பாருங்கள், நம்ம தீர்த்தி சுத்தம் பண்ண பார்த்தியா கண்டுபிடிக்கிறதுக்காக அதை என்ன பண்ணுறோன்னா நம்ம வார்னிஷ், அதாவது வந்து இந்த வைண்டிங் முடிஞ்ச உடனே ஊற்றுறோம் இல்லையா, பேக்கிங் ஆகிறதுக்காக வார்னிஷ் ஊற்றுவோம். அதாவது இன்சுலேஷன் சொல்லக்கூடிய வார்னிஷ், இந்த இன்சுலேஷன் பண்ணுறதுக்காக, அதாவது பேக்கிங் ஆகிறதுக்காக நம்ம இதை ஊற்றுவோம். அது மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா இந்த சுரண்டனை எல்லா இடத்துலையும் எனாமல் நீக்கணும் இல்லையா, அது பூராத்தையும் ஊற்றுறீங்க. இல்லை ஃபுல்லாக எல்லா காயிலையும் கூட ஊற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் கவர் பண்ணிடணும். காயப்படுத்தின இடத்துலாம் நம்ம திரும்ப சுத்தம் பண்ணி வச்சுட்டு இந்த இதை வந்து நம்ம எனாமலை வந்து நம்ம வார்னிஷை வந்து ஊற்றிடுவோம். வார்னிஷை ஊற்றிட்டா பேக்கிங் ஆகிடும். நம்ம வந்து கண்டினியூட்டி வந்து அந்த செக் பண்ண இடம் அதையும் வந்து கவர் பண்ணிடுறீங்க, இந்த வார்னிஷை ஊற்றி மூடிடுறீங்க. அப்போ கண்டினியூட்டி கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம இந்த கோரில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கோர் நல்லாவே இருக்குது. அடுத்து இதில் கண்டினியூட்டி வரல. ஒரு சில கோர் பார்த்திங்கன்னா எனாமல் அந்த இது வந்து பார்த்திங்கன்னா மில்லக்ஸ் எல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கிறனா ரொம்ப மெல்ட் ஆகிருக்கிறேன்னா அதெல்லாம் நீங்கள் பார்க்கவே தேவையில்ல, எடுத்து கடைச்சிட்டு ரீவைண்டிங் பண்ணிவிடுங்க. இப்போ இது வந்து நல்லாவே இருக்குது, காயில் நல்லா இருக்குது. ஏன்னா வந்து இது வந்து மில்லக்ஸும் எதுவும் கொட்டலை, நல்லாவே இருக்குது. ஆனால் கண்டினியூட்டி மட்டும் வரல. இது என்ன பிரச்சனைன்னு பார்த்தா ஜாயிண்ட் போட்டுருக்காங்க. இந்த ஜாயிண்ட் இடத்துல பிடிச்சி எரிஞ்சு போச்சு. அதை நான் பார்த்துட்டேன். அதனால் வந்து இந்த ஒயர் லீடை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஜாயிண்ட் போட்டு பார்த்துட வேண்டியது தான். இது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஜாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை செக் பண்ணிவிடுவோம், கரெக்டாக தான் இருக்குதா, நம்ம அது எடுத்தது வந்து லைன் கரெக்டாக இருக்குதான்றதை பார்த்துடலாம்.
இப்போ இதை வந்து நம்ம சீரிஸ் போர்டில் செக் பண்ணிடலாம். ப்ளக்கு போட்டுக்குவோம். சீரிஸ் போர்டில் நம்ம காமனில் ஒரு ஒயரையும் வச்சுக்கிறோம். காமனில் நான் வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தியா லீடு ஒயரை, அதை வந்து செக் பண்ணி பார்த்துருவோம் எந்த இடன்றதை. இப்போ இதை நான் வச்சு பார்க்குறேன், வரலை. இப்போ இந்த கருப்பு சைடில் வருது. அடுத்து இந்த சிவப்புலேருந்து இந்த இடத்துக்கு வரல. நம்ம இது என்னன்னு பார்த்துடலாம். இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. எனாமலை வந்து சுத்தம் பண்ணிடுறோம். சுத்தம் பண்ணிவிட்டு வச்சு பார்ப்போம். வந்துச்சுடானா இதை வந்து லைனை நம்ம கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். வரலன்னா வேறு எங்கேயோ இன்னும் பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து இதை சுத்தம் பண்ணிவிட்டு வச்சு பார்த்துருவோம். திரும்ப கண்டினியூட்டிவாக நம்ம ஒயரை போட்டுருவோம். இப்போ நம்ம இதை செக் பண்ணி பார்த்துருவோம் கண்டினியூட்டி இருக்குதான்றதை. இப்போ கண்டினியூட்டி வந்துருச்சு. எனாமலை நீக்கின பிறகு கண்டினியூட்டி இருந்துச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா காமன் ஒயர்லேருந்து ஒரு சைடுக்கு வந்துருச்சு. இன்னொரு சைடை பார்த்திங்கன்னா அது நம்ம ஸ்டார்டிங் ஒயர் கருப்பு இல்லையா, அதில் வச்ச உடனே அது வந்துருச்சு. அப்போ அதுக்கு இதுக்கு இடையில தான் கட்டு இருக்குது. இப்போ நம்ம அந்த ஜாயிண்ட்டை வந்து சால்டிங் பண்ணிவிட்டு போட்டு பார்த்துடலாம். இப்போது இந்த ஜாயிண்ட்டை பார்த்திங்கன்னா ரெண்டையும் சீவிட்டு ரெண்டையும் ஒன்றா வந்து முறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து என்ன பண்ணோம்னா சால்டிங் பண்ணிவிடுவோம். சால்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கண்டினியூட்டி இருக்கான்றதை நம்ம பார்த்துடலாம். அந்த இடத்துல வருங்க, ரெண்டையும் ஒன்றா முறுக்கிட்டோம். அதை வந்து திரும்ப சால்டிங் பண்ணிடலாம். இப்போது நம்ம வந்து இதை சால்டிங் பண்ணிவிடுவோம். இப்போ அதை வந்து ஜாயிண்ட்டை முறுக்கிட்டு அந்த இடத்த சால்டிங் பண்ணிடுறோம். சால்டிங் பண்ணுறாங்கன்னா பாதுகாப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இதை ரீவைண்டிங் பண்ணுறீங்கன்னா எந்த ஒரு இடத்துல ஜாயிண்ட் வந்தாலும் சரி, அடுத்து நம்ம லீடு எடுக்கிறோம் இல்லையா, ஒயர் இந்த இடத்துல லீடு எடுக்கிறோம் இல்லையா, அதுவாக இருந்தாலும் சரி, அப்படியே முறுக்கி விட்டுறாமல் அதை என்ன பண்ணுறீங்கன்னா சால்டிங் பண்ணிவிடுங்க. சால்டிங் பண்ணால் ஒரு லைஃப் வரும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது, எரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்படி போனால் மொத்தமாக காயில் போகிற மாதிரி தான் வரும். இது ஜாயிண்டில் பிடிச்சி எரியது. இது இந்த மாதிரி ஜாயிண்ட் போட்ட இடம் தான் அது விட்டுருக்குதே. இதில் என்ன ஒன்று அதே மாதிரி ஜாயிண்ட் போட்டு வச்சுருக்காங்க. இந்த ஜாயிண்ட்டை விட்டுருவோம், நம்ம பார்க்க தேவையில்ல. இப்போ நம்ம இந்த இடத்துல விட்டு போன இடத்த சால்டிங் பண்ணி திரும்ப இதை மூடி வச்சுட்டு வார்னிஷ் எந்தெந்த இடத்துல தீர்த்துனீங்களோ அந்த இடத்துல ஊற்றிடுங்க. இல்லை முழுக்க காயில் முழுக்க கூட ஊற்றி வச்சுருங்க.
இப்போ அந்த சால்டிங் பண்ண இடத்துல ஒரு சிலிவை ஒன்றா நம்ம சிலிவை மாட்டி கவர் பண்ணிவிடுங்க. கவர் பண்ணிட்டு மடித்து உள்ளே வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு சின்ன கட்டு போட்டுக்குங்க. சிலிவை சொருகியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதில் ஒரு கட்டு சின்னதாக போட்டுருவோம். இந்த சிலிவை ஏஞ்சிருக்காதுக்காக இந்த கட்டு போட்டுருவோம். இப்போ நாம் இந்த கோரில் கண்டினியூட்டி இருக்குதான்றதை பார்த்துடலாம். இப்போ ஜாயிண்ட்டு போட்டாச்சு. அது ஜாயிண்ட்டு போட்டு வார்னிஷ் ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கண்டினியூட்டி இருக்குதான்றது திரும்பவும் செக் பண்ணிடலாம். கண்டினியூட்டி போர்டில் வயரை சொரியாச்சு. லீடு எடுத்துக்குவோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா காமனில் வச்சுக்கிறோம் சிவப்பில். இப்போ மஞ்சள் ஸ்டார்டிங் காயில், இது வந்து கருப்பு வந்து ரன்னிங் காயில். இப்போ வந்து கண்டினியூட்டி வேலை செய்யுது. இதில் நம்ம கோரில் வந்து எங்கேயாவது ஷார்ட் ஆகுதான்றதை இதிலே செக் பண்ணிவிடுவோம். இப்போ காமனில் வச்சுட்டு கோரில் வச்சு பார்க்குறேன், எங்கேயும் வரல. அதேமாதிரி கருப்பில் வச்சுருவோம் ரன்னிங் காயில், அதுலேயும் வரல. அடுத்தது ஸ்டார்டிங் காயிலையும் வச்சுட்டு கோரில் எல்லா இடத்துலையும் வருதான்னு செக் பண்ணிடுவோம், வரல. இப்போ காயில் வந்து நல்லாயிருக்கு, பிரச்சனை இல்லை. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே செட் பண்ணி ஓட்டி பார்த்துடலாம். இப்போ இதே மாதிரி தான் வந்து நீங்கள் இந்த லீடு கிட்ட கட்டாயிருந்தாலும் இந்த இடத்துல கட் ஆகிடும். சிலருக்கு கட் ஆகிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல சுரண்டிட்டு நீங்கள் வந்து லீடுக்கான காயிலை பார்த்துக்குங்க. இது இப்போ இந்த இடத்துல ஏன்னா இது வந்து மில்லக்ஸ் வச்சுருப்பாங்க பாரு, முடிகிற இடத்துலையும் ஆரம்ப இடத்துலையும் இடையில வந்து மில்லக்ஸ் வச்சுருப்பாங்க. நம்ம இப்போ இந்த முடிவு காயிலையோ இல்லை ஆரம்ப காயிலையோ கட் ஆகுதுன்னு வச்சுங்களேன், ஒயர் கட் ஆகிடுச்சுன்னா அதுக்கான காயில் பார்த்து கரெக்டாக எனாமலை நீக்கிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பிளேடால் வச்சு சுத்தம் பண்ணிங்க. இது கொஞ்சம் அதிகமாக சுத்தம் பண்ணிக்கலாம். நம்ம மற்ற இடம் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் சிம்பிளாக சுத்தம் இது பண்ணணும். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக பண்ணிக்கலாம். இதை ஒயரை வச்சு என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே வச்சு இந்த இடத்துல வச்சு லீடு வச்சு பற்ற வச்சுக்கோங்க. இந்த இடம் கட் ஆகிடுச்சுன்னா இதில் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த லீடு கட் ஆகிடுச்சுன்னா இந்த இடத்துல சுரண்டிட்டு இதை சுத்தம் பண்ணி இந்த இடத்துல சால்ட்ரிங் பண்ணி ஒயரை சால்ட்ரிங் பண்ணிட்டு லீடு வெளியே எடுத்துக்கலாம், பிரச்சனை இருக்காது. இப்போ இது வந்து கோர் நல்லாவே இருக்குது, இந்த காயிலும் நல்லா இருக்குது, மில்லக்ஸும் கொட்டலை வந்து வந்து இது வந்து எதுவும் டேமேஜ் ஆகாமல் நல்லாவே இருக்குது. இப்போ திரும்ப இதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ வந்து கோரில் எந்தெந்த இடம் தீர்த்துனீங்களோ தீர்த்தின இடத்துலலாம் வந்து சுத்தம் பண்ண நேரத்தில் எனாமலை நீக்கின இடத்துலலாம் வார்னிஷை ஊற்றிக்கிங்க. இப்போ இதில் வந்து நான் ஒரு இடம் மட்டும்தான் பிரச்சனை வந்து அதை கண்டுபிடிச்சாச்சு, கட்டையும் போட்டாச்சு. அதனால் வந்து அந்த இடத்துக்கு மட்டும் ஊற்றுறேன், வார்னிஷை ஊற்றிடுவோம், பேக் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. அந்த இடத்த மட்டும் சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இடத்துலேயே ஊற்றி கரெக்ட் பண்ணி ஊற்றிக்கலாம் கட்டு போட்ட பிறகு. இப்போ இதை நம்ம வந்து பூட்டி கோரை ஓட்டி பார்த்துடலாம், நல்லா இருக்குது. அதை எந்த ஒரு கோரையும் இது மாதிரி கனெக்ஷன் வரலன்னா, கண்டினியூட்டி வரலன்னா செக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம என்ன செக் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா இந்த மில்லக்ஸ்லாம் நல்லா இருக்குதான்றது பார்த்துருங்க. ஏன்னா சில இடத்துல கொட்டிக்கிட்டு இந்த கோரில் வந்து டச் பண்ண ஆரம்பிச்சிடும். காயில் டச் பண்ண ஆரம்பிச்சுன்னா அதை வந்து நீங்கள் என்ன தான் கண்டினியூட்டி போட்டு கரெக்ட் பண்ணாலும் சரி வராது, மில்லக்ஸை போட முடியாது. அதனால் வந்து காயில் கட்டிடுங்க. காயிலும் நல்லா இருக்குதான்றது வீக் ஆகாமல் இருக்குதான்னு பார்த்துருங்க. கருப்பாக தீஞ்சு போய் அந்த மாதிரி இருக்காமல் அடுத்து மில்லக்ஸ்லாம் கொட்டாமலும் பார்த்துங்க. நல்லா இருக்கிறான்னா அது ஜாயிண்ட்டு போட்டு கொடுத்துருங்க, அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. கொஞ்ச நாளைக்கு ஓட்டிக்கலாம் அதை.
நம்ம புதுசு மாதிரி இருக்காது, இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி இருக்குது, சும்மா ஜாயிண்ட் மட்டும் விட்டுருக்குன்றதுனால இது ஜாயிண்ட் போட்டதுனால எந்த பிரச்சனையும் இருக்காது. ரொம்ப சிலது பார்த்திங்கன்னா எரிஞ்சு போய் நிற்கும் ரொம்ப. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காயிலுக்கு ஒரு காயில் ரொம்ப எரிஞ்சு போய் ஷார்ட் ஆகலாம் நிற்கும். அதை வந்து ஷார்ட் பண்ணி ஓட்டிக்கலாம். ஆனால் தற்காலிகமாக ஓட்டிக்கலாம், லைஃப் வருமானம்லாம் சொல்ல முடியாது, கொஞ்ச நாளைக்கு ஓட்டிக்கலாம். ஆனால் இப்போ இது வந்து எந்த பிரச்சனையும் இல்லாதது. போர் பார்த்திங்கன்னா ஜாயிண்டில் தான் எரிஞ்சு போச்சு, அதனால் வந்து ஜாயிண்ட்டை திரும்ப போட்டு இதை ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து பூட்டி பார்த்துடலாம். நல்லாவே இருக்குது. இது வந்து கோரில் எந்த பிரச்சனையும் இல்லை. போட்டுறதுக்கு முன்னாடியே வந்து கோரில் ஷார்ட் ஆகுதான்றதையும் செக் பண்ணிங்க. லோடு கொடுத்தும் பார்த்துங்க, டைரெக்டாகவே போட்டு பார்த்துருங்க. ஏன்னா எந்த இடம் வீக்காக இருக்குதோ அந்த இடம் திரும்பவும் வெடிக்க ஆரம்பிக்கும். ரொம்ப எரிஞ்சு போயிருந்துன்னா நல்லா இருக்கிறதுல வந்து பிரச்சனை இருக்காது. அதனால் வந்து முதல்ல செக் பண்ணிக்கோங்க, கண்டினியூட்டி நல்லா இருக்குதா, அடுத்து லோடு கொடுத்தாலும் தாங்குதான்றதை டைரெக்ட் பண்ணி பார்த்துருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா கோரை பூட்டி கொடுத்துடலாம். இப்போ நம்ம பாடி இதோட பாடியை பூட்டி ஓட்டி பார்த்துருவோம். அடுத்து கோரை போடுறதுக்கு முன்னாடி நம்ம பேரிங் நல்லா இருக்குதான்றதை செக் பண்ணிக்கங்க. பேரிங்லாம் வந்து பாடி டோரில் ரெண்டுலேயுமே நல்லா இருக்குதான்றதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கோரை போட்டுக்கலாம். இப்போ வந்து பாடி எடுத்து மேல் டோரை முதல்ல மாட்டிவிடுவோம். இப்போ இது வந்து ரொம்ப ஃப்ரீயாக போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து கொத்து போட்டுக்கலாம், அல்லது நம்ம அந்த அனுபவ பாண்டுன்றதை கம்மை போட்டு ஒட்டிடுவோம். இந்த பேரிங் லூஸை வந்து ஷீட்டிங் ஆகாமல் இதை வந்து பேக் பண்ணுறதுக்காக அனுபாண்டுங்கிற அந்த கம்மை போட்டு ஒட்டிடுவோம். இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் மேல் கப்பை போட்டு ஃபிட் பண்ணி பார்த்துருவோம். இப்போ மேல் கப் மாட்டியாச்சு. திரும்ப கீழ்கப்பை போட்டுருவோம். கீழ்கப்பு போடுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஸ்ப்ரிங் ஒன்று இருக்கும், இதையும் வந்து மாட்டிடுங்க மறக்காமல். அப்போ தான் அது வந்து கோரை வந்து கரெக்டாக லெவலில் தூக்கி பிடிச்ச மாதிரி நிற்கும். ஏன்னா அந்த லெவலில் நிற்கணும், கீழே இறங்காமல். இப்போ பேக் கவரை போட்டு செட் பண்ணி ஓட்டி பார்த்துருவோம். ஃபேனை ஃபிட் பண்ணிட்டு பாடி செட் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கெப்பாசிட்டி கிளாம்பை போட்டுடுவோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டென்சரை போட்டு கண்டென்சரை முதல்ல செக் பண்ணிங்க, கண்டென்சர் நல்லா இருக்குதான்றதை செக் பண்ணிட்டு போட்டுருவோம். இப்போ இது வந்து வீக்காக இருந்தது இதுலேருந்து, அதனால் புதுசாக போட்டு புதிய கெப்பாசிட்டி போட்டு தான் செக் பண்ண போகிறோம். இப்போ நம்ம உள்ளேருந்து வர்ற சிவப்பு ஒயர் காமன் சொல்லுவோம் இல்லையா, அதை தனியாக வந்து ஒரு ஸ்க்ரூவில் தனியாக ஒதுக்கி வச்சு கீழே வச்சு முடிக்கிடுவோம். நம்ம கீழ் நெட்டில் வச்சு முடிக்கிடுறோம். கீழே முடிக்கிட்ட பிறகு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கெப்பாசிட்டி வந்து கருப்பு ஒயரில் ஒன்றையும் மஞ்சள் ஒயரில் ஒன்றையும் இணைச்சிக்கிறோம். ஸ்டார்டிங் காயிலுக்கு இந்த மஞ்சள் ஒயர் கெப்பாசிட்டி வழியாக வந்து மஞ்சள் ஒயருக்கு கரண்ட்டு போயிடும். இப்போ இது வந்து ஸ்டார்டிங் காயில். ஸ்டார்டிங் காயிலுக்கு வந்து ரன்னிங் காயில் பிளாக் வந்து ரன்னிங் காயில் நமக்கு டைரெக்டாக கரண்ட் போயிடும். டைரெக்டாக நம்ம இதை மேலே முடிக்கிறோம், மேல் பகுதியில் முடிக்கிறோம். பின்னோட மேல் இப்படி பாருங்கள், பின்னோட மேல் பக்கம் வந்து கருப்பு ஒயரை முடிக்கிறோம். கருப்பு ஒயரையும் கெப்பாசிட்டி முடிக்கிறோம். சென்டரில் இருக்கிற ஒயரை வந்து ஸ்டார்டிங் காயில், அந்த மஞ்சள் ஒயரை சென்டரில் கெப்பாசிட்டியோட இணைச்சி உள்ளே இணைச்சிடுறோம் சென்டராக. கீழே வந்து பார்த்திங்கன்னா காமனாக எடுத்தோம் இல்லையா நம்ம சிவப்பு ஒயரு, அதை வந்து கீழே முடிக்கிறோம். இப்போ இது வந்து காமன் ஒயர் வந்து கீழே போயிடும். கெப்பாசிட்டி லைன் வந்து ஸ்டார்டிங் லைன் அது வந்து நம்ம சென்டரில் கொடுத்துக்கிறோம். இப்போ ரன்னிங் காயிலுக்கு போகிற இந்த கருப்பு ஒயர் சொல்லுவோம் இல்லையா, அதை கெப்பாசிட்டி கூட இணைச்சி அதை மேலே வச்சு முடிக்கிறோம். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எதிர்முனையில் எதிர்பக்கம் மேலேயும் கீழே பின்னில் கரண்ட்டை கொடுத்தா ஃபேன் ரன் ஆகும். இப்போ நம்ம கனெக்ஷனை போட்டு ஃபேனை ரன் பண்ணி பார்த்துடலாம். அடுத்து இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து கெப்பாசிட்டி மாத்திர ஃபேன் நல்லா இருக்குது ஸ்லோ ஓடுது சொல்லி கெப்பாசிட்டி மாற்றும் போது கவனமாக இந்த ஒயரை பிரித்து விடுங்க. எப்பயுமே இது மாதிரி தான் இணைச்சிருப்பாங்க. இது சென்டரில் இருக்கும் கெப்பாசிட்டி லைனு. இந்த கண்டென்சர் ஒயர் வந்து இது வந்து ரன்னிங் ஒயரில் வந்து ஒரு முனையை மேலே வச்சு முடிக்கிருப்பாங்க. இப்போ இந்த தனியாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து காமன் ஒயர். இதை வந்து நீங்கள் கையை வைக்க தேவையில்ல. இந்த ரெண்டு ஒயரை மட்டும் அவுத்துட்டு இருந்த இடத்துலையே திரும்பவும் அதே இடத்துல இணைச்சிருக்கு. புது கெப்பாசிட்டி இணைக்கிறேன்னா அது கூடவே கருப்பு எங்கே இருந்ததுன்னு கவனிங்க, இந்த மஞ்சள் ஒயர் எங்கே இருந்ததுன்னு கவனிச்சுட்டு கரெக்டாக அது இருந்த இடத்துலேயே வச்சு முடிக்கிடுங்க. இப்போ மஞ்சள் ஒயர் பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்டிங் காயில் எடுத்ததுனால சென்டரில் தான் இருக்கும். ரன்னிங் காயிலுக்கு கூடக்கூடிய இந்த கருப்பு ஒயர் வந்து மேலே இருக்கலாம், மேலே இருக்கலாம், இல்லை கீழே இருக்கலாம். கீழே இருக்கிற ஒயர் மேலே வந்துடும். காமன் வந்து மேலே இருந்ததுன்னா இது கீழே வந்துடும். காமன் கீழே இருந்ததுன்னா இது மேலே இருக்கும். இது மாதிரி கனெக்ட் பண்ணி இந்த ரெண்டு ஒயரை மட்டும் அவுத்துங்க. கரெக்டாக கெப்பாசிட்டியில் எது இணைச்சிருக்குதோ அதை மட்டும் அவுத்து அதே கலர் இந்த காம்பினேஷனை பார்த்துங்க. கலரை கவனிச்சிக்கிட்டு அதே இடத்துல திரும்ப போட்டுங்க. மாற்றி போட்டிங்கன்னா ஃபேன் ஓடாது. இது ஒரு கவனமாக நான் கழட்டும் போதே இதெல்லாம் கவனிச்சிங்க தெரியாதவங்க. கனெக்ஷன் ஒயரை டெர்மினலில் இணைச்சாச்சு. கனெக்டரில் பார்த்துங்க, காமன் ஒயர் வந்து கீழே இருக்குது. ஸ்டார்டிங் ஒயர் மஞ்சள் இல்லையா, அது வந்து சென்டருக்கு வந்துச்சு. ரன்னிங் காயிலில் கருப்பு ஒயர் அது வந்து மேலே வச்சாச்சு. கெப்பாசிட்டி லைன் வந்து ரன்னிங் காயிலுக்கும் ஸ்டார்டிங் காயிலுக்கும் இடையில கெப்பாசிட்டி இணைச்சிருப்போம். அதில் ஒரு ஒயரையும் இதில் ஒரு ஒயரையும் சென்டரில் இணைச்சிருப்போம். நம்ம பாருங்கள், இப்படி பாருங்கள், இது வந்து ஸ்டார்டிங் ஆயிலையும் ரன்னிங் ஆயிலுக்கும் இடையில கண்டென்சர் வந்துடும். இணைச்சி ரன்னிங் ஆயில் வழியாக வந்து கெப்பாசிட்டிக்கு போயிட்டு கெப்பாசிட்டி வழியாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஆயிலுக்கு கரண்ட் ரிட்டன் போகும். டைரெக்டாக ரன்னிங் ஆயிலுக்கு கரண்ட் போயிடும். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஓட்டி பார்த்துடலாம். இப்போ நம்ம சீரிஸ் போர்ட்லேயே முதல்ல செக் பண்ணிவிடுவோம் ஓடுதான்றதை. அதுக்கப்புறமா டைரெக்டாக போட்டு பார்த்துடலாம். இப்போ நம்ம கனெக்ஷனை குறித்து ஓட்டி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லாவே ரன் ஆகிட்டு இருக்குது ஃபேன் வந்து. இப்போ இது சீரீஸில் ஓடிட்டு இருக்குது. டைரெக்டாக போட்டும் ஓட்டி பார்த்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணி விட்ருங்க. அடுத்து புதிய நண்பராக இருந்தால் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனே அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் நாம் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.